கர்த்தக்கு சோத்திரம் இன்றைய வேதவசனம் நூற்றி ஏழாம் சங்கீதம் நாற்பத்தி ஓராம் வசனம் எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார் ஆமேன் நூற்றி ஏழாம் சங்கீதம் நாற்பத்தி ஓராம் வசனம் எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார் ஆமேன் நூற்றி ஏழாம் சங்கீதம் நாற்பத்தி ஓராம் வசனம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்